இந்த வீடியோவில் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமின்றி ஃபேர் யூஸுக்காக சில வீடியோக்களை பயன்படுத்தப்பட்டு
ஆவி உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போகும்.
புரியுங்களா? எகிப்தின் ஆவி, பாபிலோனின் ஆவி, பல காரியங்களை ஆவியா கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா எங்க எசபேலின் ஆவி அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, அதே மீதியானருடைய ஆவி அது பூரா வந்து என்னன்னா உடன் சொக்காரன் சொக்காரனுக்குள்ள சண்டை நடக்கு, புரியுதுங்களா? ஆமா, இந்த சொக்காரனுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருந்தா ரொம்ப டஃப் ஃபைட்டா நடக்கு. பல காரியம் கேனையனா இருந்தா எலி ஏரோப்ளேனை ஓட்டுமா? கேட்கறவனுக்கு புத்தி எங்க போச்சு? விட்டல் பூச்சி யாருது? கர்த்தருடைய சேனைகள், வண்டுகள் எல்லாமே அவருடைய சேனைகளாக சொல்லப்படுகிறது. இது எப்படி அங்க உள்ள வசனத்தை இங்க ஆவியானவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி கதை விடுறது எப்படிப்பட்ட மாண்பு இருக்கிறது? வணக்கம். அதாவது இந்த நாள்ல ஆஹ் பழைய ஏற்பாட்டுல இருக்கக்கூடியதை ஆவியாக்கிறாங்க. அதாவது இஸ்ரவேலுக்கு யாராவது இதாயிட்டாங்கன்னா உடனே எகிப்தின் ஆவி, அடிமைத்தனத்தின் ஆவி, இப்படி ஆவி அப்படி ஆவின்னு சொல்லக்கூடிய நபர்கள்ல இது யாரு அப்படின்னா,
ஊழியக்காரனே, திருச்சபை வாலிப பிள்ளையே, எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு?
இத பேசி பிரபலமானவன் தான் இவன், சரிங்களா? இவன் என்ன சொல்லுவான் அப்படிங்கிறத பாத்துருங்க.
நீங்கள் மீதியானியர்களை துரத்தப் போகிறீர்கள்.
ஓ அப்படியா? சரி சரி. மீதியானியர்களை துரத்திட்டா நன்மை நடந்துருமா? சரி சரியா சரியா சரியா.
இந்த பட்டயத்தை வைத்து பண ஆசை கொண்ட மீதியானியர்களை துரத்தப் போகிறீர்கள்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
வைத்திருக்கிற மீதியானியர்களை துரத்தப் போகிறீர்கள்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்.
போல வந்து உங்கள் ஆசீர்வாதங்களை உரிந்து எடுக்கிற மீதியானியர்கள் நீங்கள் துரத்த
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
மீதியானியரின் ஆவி உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போகும். உங்கள்
அதாவது போன மாதம் சொல்லலையா பரிசுத்த ஆவியானவர் மீதியானவருடைய ஆவி இருக்கு அப்படின்னு போன மாதமே சொல்லியிருக்கலாமே. ஆ, என்னப்பா புதுசா கதை விடுறீங்க? அதுவும் ஆவியானவர் சொன்னதுன்னு சொல்லி கதை விடுறீங்க. போன மாசம் என்ன சொல்லியிருக்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? பார்ப்போம்.
செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலையே நான்
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வாய்ஸ் நோட்லாம் நிறைய கொடுத்துருப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா காப்பி ரைட் அடிக்காத அளவுக்கு நான் வாய்ஸ் நோட்டு கொடுத்துருப்பேன். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எகிப்து எகிப்துல போய் இஸ்ரவேலர்கள் அடிமை ஆயிட்டாங்கன்னா உடனே எகிப்தின் ஆவி, புரியுங்களா? எகிப்தின் ஆவி, பாபிலோனின் ஆவி, பல காரியங்களை ஆவியா கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா எங்க எசபேலின் ஆவி அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, அதே ஃபார்மேட்ல இங்கேயும் ஒரு ஆவியை கொண்டு வந்து பரிசுத்த ஆவியானவர் எப்படியாக இந்த மாதத்திலே அக்டோபர் மாதத்திலே அப்படியாக மீதியானவருடைய ஆவி அது அதாவது ஆபிரகாமினுடைய மூணாவது பொண்டாட்டியா? சரி, மூணாவது பொண்டாட்டினே வச்சுக்குவோம், மறுமணியாட்டினே போட்டுருவோம். இந்த மறுமணியாட்டியினுடைய மகன் தான் யாரு அப்படின்னா மீதியானியர். மீதியானியர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்ரவேலுக்கு போராடு ரொம்ப போராட்டமா டஃபா கொடுத்துட்டு இருந்தாங்க. டஃப்பான ஆட்களாக பயணிச்சாங்க. எல்லாம் பூரா வந்து என்னன்னா உடன் சொக்காரன், சொக்காரனுக்குள்ள சண்டை நடக்கு, புரியுதுங்களா? ஆமா, சொக்காரனுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருந்தா ரொம்ப டஃப் ஃபைட்டா நடக்கு, பல காரியங்கள் நடக்கு. ஆதியாகமம் தொடங்கி கிட்டத்தட்ட என்ன எண்ணாகமம், நியாயாதிபதிகள், இந்த புத்தகத்தெல்லாம் வாசிங்கன்னா மீதியானியர்களுடைய காரியங்கள் சம்பவம்லாம் பயங்கரமா இருக்கும். நியாயாதிபதிகள் எட்டாவது அதிகாரங்களை வாசிச்சு பாருங்க. அதுல மீதியானியருடைய காரியங்கள் எல்லாம் சம்பவங்கள்லாம் அப்படி தோய்ந்து போகும். அதுக்கப்புறம் பல காரியங்கள் இருக்கு. இதை வச்சு மீதியானியருடைய ஆவி அப்படியாக செயல்பட்டது திருச்சபைக்கு விரோ விட்டாம் பாத்தீங்களா? கேட்கிறவன் கேனையனா இருந்தா எலி ஏரோப்ளேனை ஓட்டுமா? கேட்கிறவனுக்கு புத்தி எங்க போச்சு? புரியுதுங்களா இல்லையா? மீதியானியருடைய ஆவி இங்க வருதா? மீதியானியருடைய காரியங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஆஹ் மீதியானியருடைய ஆவி வருகிறது, அப்படியாக இப்படியாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்தை அபகரிச்சுட்டான். அதுக்கு அடுத்தாக்கள எப்படி விட்டல் பூச்சி போச்சு அப்படின்ட்டான். விட்டல் பூச்சி, விட்டல் பூச்சியை யாரு அனுப்புனாரு? ஆண்டவர் அனுப்புனாரு. சகல சேனைகள் யாருடையது? விட்டல் பூச்சி யாருது? கர்த்தருடைய சேனைகள், வண்டுகள் எல்லாமே அவருடைய சேனைகளாக சொல்லப்படுகிறது. இதை சொல்லிட்டு விட்டல் பூச்சிகள் போல மீதியானவர்கள் அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, எப்படி அங்க உள்ள வசனத்தை இங்க ஆவியானவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி கதை விடுறது எப்படிப்பட்ட மாண்பு இருக்கிறது? கொஞ்சமாவது பொதுவாகவே அறிவு இருக்காங்களா, அறிவு இல்லாம இருக்கிறாங்களா? ஏன்டா டேய் கோமாளி ஆக்காதீங்களா, கிறுக்கு பயில்களா? கால கொடுமைங்க. என்னங்க இது? என்னத்தை சொல்றது? எகிப்தினுடைய ஆவி எப்படி வேலையை வாங்குவான்? ஓ, அத மாதிரியான ஒரு காரியங்கள் வந்துட்டு இல்ல உடனே எகிப்தின் ஆவி. அதுக்கு அடுத்ததாக பல காரியங்கள், பல விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு ஆவியா போட்டுறது. இதெல்லாம் எப்படிப்பட்ட காரியங்கள்? ஒண்ணு பாம்பின் ஆவி, வலு சர்ப்பத்தின் ஆவின்னு இருக்கு. அதாவது பாம்பின் ஆவின்னே சொல்ல முடியும். இந்த பாம்பின் ஆவிங்கிறது ஆதி முதலாக பிசாசின் ஆவி, புரியுதுங்களா? இது இருக்கு. ஜெசபேலின் ஆவின்னு இருக்கு, சரிங்களா? அதுக்கு அடுத்தாக்குல பல காரியங்கள் இருக்கு. பழைய ஏற்பாட்டை வச்சு இங்க புதிய பழைய ஏற்பாட்டுல நடந்த இஸ்ரவேலுக்கு டஃபா இருந்த மீதியானியருடைய சம்பவத்தை வச்சு பவுலு இப்படி சொன்னாரு, சபைகள்ல இப்படியாக இருந்தது பிரியமானவர்களே. அதாவது கொரிந்தியர் பட்டத்துல இருக்கக்கூடிய சபைக்கு சொல்றாரு, மீதியானவர்களுடைய படைகள் உங்களை தாக்கிச்சு, அப்படி பண்ணிச்சு இப்படி பண்ணிச்சு, உங்களுடைய திருச்சபைக்கு விரோதமாக அந்த ஆவி இதாயிடுச்சு, பிடிச்சுக்கிடுச்சு, பிடிச்சு இவ்வளவு காலம் வரை இருந்துச்சு. எப்படி செப்டம்பருக்கு முன்னால அக்டோபரா, அக்டோபருக்கு முன்னால செப்டம்பரா, இந்த ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு ஆவி பிடிச்சுக்கிடுமா? இப்படி ஆவி பிடிச்சிருக்கிறது. இவன் என்னமோ நேரடியா தூதுவனா வந்த மாதிரி கேட்கறவன் கேனையனா இருந்தா இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் வருவான். வந்துட்டான் அப்படியா, ஐயோ யார் யா அத மீதியானியர்ங்கிறது ஒரு ஆவியா? ஐயோ, அது பொல்லாத ஆவி போல் இருக்கு. நம்மகிட்ட ஏதோ கஷ்ட கவலைகள்லாம் இருக்கு, பல பாடுகள் இருக்கு. ஓஹோ, இந்த சம்பவத்தை பூரா பண்ணது பூரா யாரு அப்படின்னு கேட்டா மீதியானியருடைய ஆவிதான் இந்த சம்பவத்தை பண்ணிருக்கு. ஆடா படுபாவிகளா, சரி சரி அப்ப போயிருமா அப்படின்னு கோமாளியா இருந்தா சொல்லுவான். போயிருமா, மீதியானியருடைய ஆவி இந்த அக்டோபர் மாசத்துல ஓடிடுதா? அப்ப இவ்வளவு மாதம் வரைக்கும் இருந்திருக்கு, இவ்வளவு வருஷம் வரைக்கும் இந்த மீதியானியருடைய ஆவி தொடர்ந்து பிடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. நீங்க அழகா இருக்கிறதுனால பிடிச்சிருச்சு, பார்த்து கொண்டிருக்கிற கேவலம் எவ்வளவு ஒரு ஒரு இதா இது பண்றாங்க தெரியுங்களா? அதாவது மீதியானியர்னா யாரு அப்படிங்கிறத நம்ம வாசிக்கணும், வாசிச்சா தெரியும். அதாவது ஆதியாகமம் இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் ஒண்ணு ரெண்டு ஆகிய வசனங்களை நம்ம வாசிக்கணும். வாசிச்சா அங்கே என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீதியானியர், ஆஹ் ஒரே நிமிஷம், எப்படி எப்படி எல்லாம் உருட்டுறாங்க வேதத்தை. அப்போ கவனத்தில் கவனம் தேவை, கடைசி நாட்களில் இருக்கும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் ஒன்னிலிருந்து ஒரு சில வசனங்களை வாசிப்போம். ஆபிராம் கேத்துராள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணி இருந்தான். எப்படி ஆல்ரெடி விவாகம் பண்ணி இருந்தான். முதல்ல என்ன பண்ணா, சாரால கல்யாணம் பண்ணிட்டு அங்க இங்கன்னு போயிட்டு கடைசியில பல காரியங்கள், இன்னல்கள், இடர்பாடுகள், இப்படி பல காரியங்கள் வருது. வந்தா அவருடைய சாராளுடைய அடிமை பெண்ணை வேணுக்குன்னு இவளுக்கு வம்படியா வந்துட்டு எப்படின்னா, நான் தான் மலடியா இருக்கேன், நீரு உலகம் வந்து உம்முறை மலடின்னு சொல்லக்கூடாது, மலடன்னு சொல்லிடக்கூடாது, அதனால இந்த பெண்ணை எடுத்துக்கிறோம், அடிமை பெண்ணை எடுத்துக்கிறோம்னு சொல்லி ஆகாரம் கொடுக்குறா. ஆகாரம் என்ன பண்ணிட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பயங்கர குழந்தை உண்டான நாள்ல இருந்து அவளுக்கு கௌரவம் பத்திக்கிட்டு, கௌரவம் பத்திக்கிட்டோன்னு ஒரு மாதிரி, அதாவது நாச்சியார முதலாளி அம்மாவையே என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி பாக்கா, என்னடா இது. அப்போ உடனே அவங்க சம்பவத்தை எங்க பண்றாங்க, ஆபிரகாம் கிட்ட போகுது. ஆபிரகாம் ஐயா, ஆஹ் என் ஆண்டவனே, இப்படி பாருங்க, இப்படி பேதான் அடிமை பெண்ணு ரொம்ப ஒரு மாதிரி இலக்காரமா பாக்கா, இதெல்லாம் கே நல்லதுக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதுல நடுவராக ஆஹ் கர்த்தரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். கர்த்தரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அதுக்கு அடுத்தாங்கள உன் வசமா இருக்கா அம்மா, யாரு உன் அடிமை பெண்ணு, உன்னுடைய சேவகை, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, ஆனா ஸ்டில் I love you அப்படிங்கிற மாதிரி ஆபிரகாம் சாராள் மேல ரொம்ப போக்கஸ்டான அன்பு, அளவிட முடியாத அன்பை ரொம்ப தீவிரம் காட்ட உடனே, ஏன்னா முதல் கரைக்கிறதா புலி, ரெண்டாவது கரைக்கிறது புலியா இருக்க முடியாது, அது சக்கை. சரியா? ரைட். அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படியே வருது. அப்படியே இருபத்தஞ்சாவது அதிகாரத்துல மறுமனையாட்டியான என்னது கேத்துராலை சேர்ந்த அஹ் மறுமனையாட்டி அஹ் கேத்துராள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணியிருந்தான். அவள் அவனுக்கு சிம்ரானையும் ஆஹ் ஏகாரனையும் மேதானையும் மீதியானையும் அப்படின்னு சொல்லிருக்க, மீதியானையும் உண்டாக்கியிருக்காரு. உண்டாக்கியிருக்காருன்னா அவன் மூலியமாக பிள்ளை பிறந்திருக்கு. சரியா? ரைட். இந்த மீதியானியர் என்னன்னு கேட்டீங்கன்னா தொடர்ந்து அப்படியே போய்கிட்டே இருக்கு, அப்படியே வழி வழியா போயிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தாக்குல யா யாக்கோபுக்கு ஆஹ் ஏசா சாரி ஆபிரகாமுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, சாரி யாக்கோபுக்கு பிறக்கிற பிள்ளை என்னன்னு கேட்டீங்கன்னா, உம் அதுதான் எனக்கு கொஞ்சம் ட்விஸ்ட் அடிக்கு. அதாவது ஏசா யாக்கோபு இந்த ரெண்டு பேரும் பிறக்கிறாங்க. ஏசாவும் யாக்கோபு ரெண்டு பேரு. மூத்தவர் வந்து ஏசா, ஏசா சரியா? அஹ் அதாவது ஆபிரகாமினுடைய மகன் இருக்கார் இல்லையா, மகனா இருக்கக்கூடிய ஈசாக்குக்கு பிறந்ததுல ரெண்டு பேரு, ஒண்ணு ஏச ஏசா, இன்னொன்னு யாக்கோபு. இந்த ரெண்டு பேர்ல இருக்காங்கல்ல, அந்த ஏசா கூட இவன் சேர்றான். யாரு ஆஹ் யாருன்னு கேட்டீங்கன்னா மீதியான் சேர்றான். சேர்ந்து கூட்டணி சேர்ந்து எல்லாம் உடன் பங்காளிகள் எல்லாம் ஒரே ஒரே தகப்ப, ஆனா தாய் வேற. ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து பல காரியங்கள் பல விஷயங்கள் டஃபா நடக்கு, பல காரியங்கள் நடந்துகிட்டு இருந்தா சம்பவங்கள் பயங்கரமா இருக்கு. ஏன்னா இஸ்ரவேலர்கள் என்னன்னா ரொம்ப பல்வேறு கணக்குல பாவம் செய்யறாங்க. பாவத்துக்கு உடன்படும்படியாக மீதியானிகள் சில தந்திரங்களை பண்றாங்க, வைக்கிறாங்க. இப்படியே பல காரியங்கள் நடக்கு. அதே போல நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில், பின்பு இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானவைகளை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானியரின் கைக்கு ஒப்பு கொடுத்தார். அடிமைகளா இது பண்ணிட்டாங்க. மீதியானியர் வந்து ரொம்ப பயங்கரமா படபலத்தோட இது பண்ணிட்டு வச்சுட்டு, அதுக்கு அடுத்த வசனம், மீதியானியரின் கைக்கு இஸ்ரவேலின் மேல் பலத்த பலத்த கொண்டபடியால் இஸ்ர இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் தங்களுக்கு தங்களுக்கு மலைகள் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அராசலங்களையும் அடைக்கலமாக்கி கொண்டார்கள். மலைகளை போயிட்டு இது பண்ணிட்டாங்க, எல்லா காரியங்களையும் சுத்து போட்டுட்டான். இப்படி பல காரியங்கள் பல சம்பவங்கள் நடக்குது. நடந்த பிறகு ஆண்டவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்ரவேலுக்கு இறங்குறாங்க. இஸ்ரவேலுக்கு இறங்குறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அதுல இருந்து நம்ம ஏசாயா அஹ் தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்து இருபத்தி ஆறுல வாசனம்னா, ஒரே கண்மலை அண்டையில் மீதியானியர் வெட்டுண்டு போல வெட்டுண்டது போல சேனைகளின் கர்த்தர் அவன் மேல் ஒரு சவுக்கை எழும்பி வர பண்ணி எகிப்திலே தமது கோலை கடலின் மேல் ஓங்கினது போல அதை அவன் மேல் ஓங்குவார் அப்படின்னு இருக்கு. என்னன்னா எகிப்தினை அடிச்சு தவிடுபடியாக்கி இஸ்ரவேலர்களை காப்பாத்தி கொண்டு வந்தாரு. அதே வேளையில மோசே மீதியானியருடைய பிள்ளை ஒருத்திய கல்யாணம் பண்றாரு. அப்படியே கல்யாணம் பண்ணி அப்படியே தொடர்ந்து வருகிறது. அதே வேளையில மீதியானியர் இப்படி பல சம்பவங்களை கர்த்தர் பண்ணினார் அப்படின்னு இருக்கு. அதே போல இங்க புதிய ஏற்பாட்டுல மீதியானியருடைய ஆவிக்கு விரோதமாக கிறிஸ்துவுக்கு விரோதமாக போராடும் அப்படின்னு இருக்கா அப்படின்னு சொன்னா இல்ல. என்னன்னா எபேசியர் ஆறாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில், ஏனெனில் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அதிகார லோகாதிபதிகளோடும் வானமண்டல பொல்லாத ஆவிகளுக்கும் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு அப்படின்னு. அப்போ ஏனெனில் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அஹ், துரைத்தனங்களோடும், அப்போ மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு கிடையாது. மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அதிகார லோகாதிபதிகளோடும் ஆஹ் வான்மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவியின் சேனைகளும் நமக்கு போராட்டம் உண்டு. அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, இவன் சொல்றான் பத்தியில பட்டயம் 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 பட்டயம். இந்த பட்டயத்தை ஆவியின் பட்டயம் ஆகிய வசனம், விசுவாசம் என்னும் கேடகை கேடகத்தையும் நம்ம வச்சிருக்கணும். இதெல்லாம் சம்பவத்தை அவன் வந்து இந்த பொல்லாத ஆவிகள் என்ன பண்ணும், விசுவாசத்தை விட்டு விலக செய்யும்.
அதே வேளையில பல விதமான காரியங்கள் அதிகாரங்களோடு என்ன பண்ணுவான், பல காரியங்களை வச்சு நம்மளை இது பண்ணுவான், நம்மளை துன்பப்படுத்துவான். மாம்ச பிரகாரமாக கொண்டு வந்து மாம்சத்திலே இப்படி பல போராட்டங்களை கொண்டு வருவான். அப்போ மாம்சத்தை வந்து என்னன்னா ஆண்டவர் என்ன சொன்னாரு, பிதாவே இவர்கள் செய்கிறது இன்னது என்று அறியாது இருக்கிறார்களே, இவர்களை மன்னியும் அப்படின்னாரு. அப்போ மாம்சத்தோடு யுத்தமாக காணப்படவில்லை, பிசாசுக்கும் இயேசு கிறிஸ்துவானவருக்கும் ஃபைட் நடக்குது, ஆவிக்குரிய ஃபைட் நடக்குது. அதுலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில அறையிறாங்க இஸ்ரவேலர்கள், யூதர்கள். சரிங்களா? அப்போ இதை வந்து ஆண்டவர் என்னவா கழிச்சாரு? மாம்சத்தின்படி அதை இது பண்ணல, அவனுக்குள்ள செயல்படுகிற ஆவிய தான் வந்து ஆவிக்குரிய போரா போராட்டமாக கருத்தில் கொண்டார். இப்ப ஒரு மனுஷன் வராரு அப்படின்னா நமக்கு எதிரியா இருக்கான்னா அவன் எதிரியா இல்ல, அவனுக்குள் செயல்படுகிற ஆவிகள். அது என்ன ஆவிகள்? பொல்லாத வான்மண்டல பொல்லாத சேவை சேனைகள். புரியுதுங்களா? இது மீதியானவருடைய ஆவிகள் எப்படியாக வருகிறது, பரிசுத்த ஆவியானவர் எப்படியாக சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னோம்னா இவன் எப்படிப்பட்ட பொய்யனாக இருக்க முடியும்? பொய்யான ஒரு மனிதன் எதையாவது பழைய ஏற்பாட்டை வச்சு உருட்ட வேண்டியது. பழைய ஏற்பாட்டுல ஏதாவது ஒரு சம்பவம், பாபிலோனிய ஆவிகள் வந்து விட்டது இதோ அப்படின்னு சொல்லிட்டு கதை விடுவான். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு கவனத்தில் கவனம் தேவை. ஒரு மனுஷன் வந்து ஏதாவது ஒரு போராட்டங்கள் இருக்கு, ஒரு தடைகள் இருக்கிறது, பலவிதமான காரியங்கள் இருக்கிறது என்றால் கர்த்தர்கிட்ட நிக்கணும், விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. வீட்டை சுத்தி சில காரியங்கள் நடக்கிறதுன்னா வெளியில சில சம்பவங்கள் நடக்கும். ஆனாலும் ஆண்டவருடைய பாதுகாப்பு அண்டையில தான் நம்ம நிற்கும். பலத்த கரத்துக்குள்ளதான் நம்ம இருக்கோம். கிறிஸ்தவர்களாகிய நமக்குள்ள எந்த ஆவியும் செயல்பட முடியாது, கிரியை செய்ய முடியாது. அப்படி கிரியை செய்யறது அப்படின்னு சொன்னா உள்ளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு, பலமாக இருக்கிறாரு. பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடத்துல பொல்லாத ஆவிக்கு என்ன இடம் இருக்கு? அப்போ இப்படிப்பட்ட துர்போதனைகளுக்கு எச்சரிக்கையாக பயணிங்கள். கவனத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கையாக பயணிங்க. மீதியானவருடைய ஆவி எங்க வருது? என்ன மீதியானியவர் வந்து மாம்சத்தோடு ரத்தம் யுத்தம் பண்ணாங்க. இது ஆபிரகாமினுடைய சந்ததியில வரக்கூடிய ஒரு மனிதன், புரியுதுங்களா? அவங்களுக்குள்ள ஃபைட் நடந்தது, பல காரியங்கள் நடந்தது. மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் யுத்தம் அல்ல, ஆண்டவர் சொல்லிட்டாரு. அப்ப அந்த ஆவி மறைமுகமா கிரியை செய்தார். நெவர் கிரியை செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பண்றாரு? ஒவ்வொரு நாளும் நம்மளை விடுதலை கொடுக்கிறார், ஒவ்வொரு விஷயத்திலும் விடுதலை கொடுக்கிறாரு. புரியுதுங்களா இல்லையா? கர்த்தருக்கு சோதரம். மாம்சத்தின் கிரியைகள் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவை அவன வெள்ளி சூனிய பகைகள், பழிக்கு பழி வாங்குதல், மாம்ச கிரியைகள், காம விகாரங்கள், பொல்லாத நினைவுகள், இப்படிப்பட்ட காரியங்கள் ஊடாக பிசாசு போராடுவான். மாம்சத்தின் கிரியையோடு பில்லி சூனிய காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் மாம்ச பிரகாரமாக இருக்கிறது. மாம்ச பிரகாரமானவனை ஒரு ஆவிக்குரிய பிரகாரமானவனை மேற்கொள்ள முடியும்னு சொன்னா முடியாது. ஏன்னா ப்ரொடெக்ட் இருக்கு. கர்த்தர் ஸ்தோத்திரம்.